இந்த மா- பால் மாடு தான் அண்ணாச்சி.
பால் மாடு. ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமா.
என்ன ரகம் அண்ணாச்சி?
இரு இருபிறவி. இதுல மாட்டை வச்சு தான் எங்களுக்கு வருமானம்.
வெயிலுக்கு நல்லா இருக்குமா?
வெயில் நல்லா தாங்கும்.
ஆனா பால் ரொம்ப குறைவா இருக்குமோ?
ஆமா, மூன்று ரெண்டு இருக்கு, மூன்றரை மூன்றையும் இருக்கு.
மூன்று மூன்று ஏழு சொல்லியிருக்காங்களா?
ஆமா, ஏழு சொல்லியிருக்காங்க.
ஒரு அஞ்சு லிட்டருக்கு மூணு ரெண்டு அஞ்சாவது இருக்கும்.
அஞ்சாயிரம் இருக்கும்.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி அண்ணாச்சி?
கண்ணுட்டி போட்டா கண்ணுட்டி அண்ணாச்சி. மாட்டுல சிறப்பு கருஞ்செவலை, நல்ல கரும்பு, நல்ல மாடு.
இருக்குங்க
வீட்டுல ஏன்டா ஆறு மாடு இருக்கு. எனக்கு ஊர் கோபாலசமுத்திரம்.
எல்லாம்
எல்லாம் கிரு கிராசு எல்லாமே கிடக்கு நம்மகிட்ட. எருவு மாடும் கிடக்கு.
எது லாபம் நமக்கு? எரும
நமக்கு எருவு மாடு லாபம். பசு மாட்டோட எருவு மாடு தான் லாபம்.
அப்படியா? எரும மாட்டுல என்ன லாபம்னு சொல்றீங்க?
எருவு மாட்டுலன்னா பால் மூணு ரெண்டு அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் இருக்கும். ஆமா, வைக்க போட வேண்டாம், காட்டுல மேய்ஞ்சாலே போதும்.
காட்டுல மேய்ஞ்சாலே போதும். காட்டுல மேய்ஞ்சி வந்துடும்.
ஓ, தீவனம் எக்ஸ்ட்ரா தீவனம் கொடுக்க வேண்டாம்.
வேஸ்டா போட வேண்டாம். தண்ணியில அதுக்கு தண்ணி தான் தேவை. ஆத்தண்ணி தான் தேவை.
ஓ, தண்ணியில கொஞ்சம் முங்கி கிடக்கணும்.
ஆமா, நம்ம ஏரியால தண்ணி ஆத்தண்ணி. கோபாலசமுத்திரத்துல எந்த நேரம் ஆறு ஓடிட்டு இருக்கா, தாமிரபரணி இருக்கா, தண்ணியில தான்.
தண்ணி இல்லைன்னா சிக்கல்.
எருமாடு தண்ணி இல்லைன்னா தான் எங்களுக்கு சிக்கல்.
ஓ, தண்ணியில கண்டிப்பா கிடக்கணும்னா.
தண்ணியில கண்டிப்பா கிடக்கணும்.
பால் எவ்வளவு இருக்கும் எருமையில? பால்
பால் நம்ம அஞ்சு லிட்டர் இருக்கும்.
ஒன்பது வருமா?
ஒன்பது துரட்டி மாடுல அது போறோம்.
அந்த பாலை வாங்குறாங்களா?
அம்மா வாங்குதாங்களா? டீ கடைக்கு அதானே போகுது.
விரும்பி வாங்குறாங்களா?
நம்ம விரும்பி டீ கடைக்கு அதான். அது எண்பது ரூபா.
ஒரு லிட்டர் பாலா?
ஆமா, எண்பது ரூபா எண்பத்தி ரெண்டு ரூபா எங்க ஏரியால.
ஓ, அப்ப எருமை தான் லாபம்.
ஆமா,
இது எவ்வளவு போகுது அண்ணாச்சி? இந்த இதெல்லாம் இதோட பால் எவ்வளவு இருக்கும்?
இதெல்லாம் இப்ப நான் நான் அவங்க அறுபது ரூபா.
மானூர்ல இருந்து வரோம். இது தோட்டத்துக்குள்ள உள்ள விட்டு மேய்க்கிறதுக்காக. இதுல ஆட்டோ தன்னால் நின்று நின்றுக்கிடும், மேய்ஞ்சிக்கிடும்.
ரெண்டுமே கிடாரி கண்ணுட்டி பெட்டை.
இல்லை இல்லை, நான் போட்டேன்.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
சொன்னது சொன்ன விலை கொஞ்சம் முன்ன பண்ணதான் நல்ல ரேட்டாக சொன்னாங்க.
ஆ,
ஒரு ஒம்பது ரூபா சொன்னாங்க. நாங்கள் அப்படியே ஒரு எட்டு ரூபாய்க்கு எடுத்தோம்.
ரெண்டு சேர்த்து எட்டாயிரம் ரூபா.
ஆமாம், எட்டாயிரம் ரூபா.
வேற எங்கேயுமே இவ்வளவு இவ்வளவு ரேட்டு கிடைக்குமா?
கிடைக்கல, நிஜம்தான் கிடைக்கல.
எட்டாயிரம்
கடைசி நேரமா என்னமோ கிடைச்ச பார்த்தாலும் மேலப்பாளையத்தை பொறுத்த வரைக்கும், இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் நம்ம வேண்டிய ரேட்டுக்கு நம்ம வாங்கிக்கிடலாம்.
Cheap and best.
ஆமாம் ஆமாம், சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கிக்கலாம்.
இது தாய் எதுவும் பாத்தீங்களா? தாய் பார்க்காம
தாய் இல்லை இல்லை, இது மட்டும்தான். இது வளர்ப்பு தான் இட்டு வந்தது. வளர்ப்புக்கு நாங்களும் கொண்டு போய் வளர்ப்பு தான் போகிறோம்.
அப்படியா? எத்தனை வளர்க்கீங்க அங்க ஊர்ல?
தோட்டத்தில் ஆல்ரெடி ரெண்டு கிடக்கு. ஒரு அஞ்சு ஏக்கர் தோட்டத்துக்குள்ள. இதுனா அது கூட சேர்ந்து ஜோடியாக நின்றுக்கிடும். அதுதான் பார்த்து
இன்னும் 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 எத்தனை வாங்கணும்? கொஞ்சம் ஓரமா வாங்கலாம். இன்னும் எத்தனை வாங்கணும்?
இன்னும் இன்னும் எடுத்தா அடுத்த வாரம் வரும். இதே மாதிரி கொஞ்சம் விலை மதிப்பு குறையா, நல்ல விலை குறையா கிடைச்சா அடுத்து எடுத்துக்கிற மாதிரி.
இல்ல ஏன்
செவலை ஸ்பெஷல்னு வாங்கணும். ஒரே கலராக இருந்துச்சுன்னா ஒன்றும் இல்லை, ஒரு சொட்டை கெட்ட இருந்தாலும் தெரிஞ்சுக்கிடும். ஒரு காயங்காயம் பட்டாலும் தெரிஞ்சுக்கிடும்.
செவல கலர்னா?
ஆமாம் ஆமாம்.
இது என்ன ரகம்? அண்ணாச்சி? ரகம் சொன்னா ஜெர்சி.
ரகம்னு ஒன்றும் இல்லை, இரு பிறவி, இரு பிறவி அவ்வளோதான். நாடு இல்லை, இரு பிறவி.
வெயிலுக்கு எப்படி நல்லா இருக்குமா?
வெயில் நல்லா இருக்கும், வெயில் நல்லா இருக்கும்.
இதெல்லாம் வருங்காலத்துல பருவத்துக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு பால் இருக்க வாய்ப்பு இருக்கும்?
பா நாலு லிட்டர் கிடைக்கும், ரேட்டு கிடைக்கும்.
நாலு நாள் எட்டு கிடைக்கும் எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம்.
கண்ணுட்டி வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு வரத்து நல்லா வரத்து.
கண்ணுட்டி
ஆமாம், நல்லா வரத்து. மாடுகளும் நிறைய இருக்கு. வேண்டிய ரகங்கள் எடுத்துக்கலாம். நாடும் இருக்கு, சிந்து இருக்கு, இருபிறவி இருக்கு, வேண்டிய மாடுகள் இருக்கு.
வாங்கணும்னா வரலாம்.
ஆமா ஆமா.
சுரண்டையில இருந்து வரேன். எட்டு மாச கண்ணு.
மாடு வாங்காம ஏன் கண்ணுட்டி வாங்குறீங்க?
கண்ணுட்டி தான் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டோம், அதனால வாங்குவோம்.
ஆ
பத்தாயிரம் சொன்னாங்க, நான் ஏழு கேட்டு ஏழு ஐநூறுனா எட்டாயிரம்னு முடிச்சாங்க.
ஆ கண்ணுக்குட்டி எத்தனை வருஷம் வளர்த்தா பருவத்துக்கு வரும்?
இன்னும் ஒன்றரை வருஷம் வளர்க்கணும்.
என்ன ரகம் என்னாச்சு இது?
இதா சர்ச்சி.
ஜெர்சி. எப்படி இருக்கும் பால்? நல்லா பருவத்துக்கு வந்த பிறகு எவ்வளவு இருக்கும் எதிர்பார்க்க?
ஆ, பால் நல்லா இருக்கும்.
பால் எவ்வளவு இருக்கு வாய்ப்பு இருக்கு?
ஒரு ஆறு லிட்டரு ஏழு லிட்டரு கறக்கும்.
மூணு மூணு ஆறா
ஆமாம், புல் வைக்கல் எல்லாம் இருக்கு. ஆமாம், கழனி தண்ணி தவிடு எல்லாம் போடும்.
எல்லாம் போட்டு வளர்ப்பீங்கன்னா.
ஆமாம், நல்லா.
வீட்டுல எத்தனை மாடு வளர்க்கீங்க அண்ணாச்சி?
வீட்டில் அஞ்சு மாடு இருக்கு.
இதோட சேர்த்து ஆறா?
ஆமாம், இதோட ஆறு.
மாட்டுக்கு என்ன தீவனம் எல்லாம் கொடுப்பீங்க? காலையில என்ன கொடுப்பீங்க, மத்தியானம்?
ஆ, பகல் ஃபுல்லாக பச்சை தீவனம், தட்டை புல், நைட்டுக்கு வைக்கல்.
ஒரு தோட்டம் இருக்கு.
ஆமாம்,
வைக்கோல் கண்டிப்பா கொடுக்கணுமா?
கண்டிப்பாக வைக்கல் நைட்டுக்கு கொடுக்கணும்.
உங்க ஏரியால பால் எவ்வளவு அண்ணாச்சி ஒரு லிட்டர்?
ஒரு லிட்டர் முப்பத்தி எட்டு ரூபா.
பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்ல.
சொசைட்டிக்கா லிட்டர் எங்க ஊத்துவீங்க பால்?
எங்க ப பண்ணைக்கு தான்.
பண்ணையில எடுத்துக்கிறாங்கண்ணா. மானூர் வியாபாரி.
வெங்கலப்பட்டல் மாடு கெச்சப்பு Cross.
ஆ, hf cross. ஆ, எத்தனாவது ஈத்து இருக்கும் பால்?
இது ஒரு மூணாவது ஈத்து. பால் ஒரு ஆறு ஏழு இருக்கும்.
ஆறு ஏழு இருக்குமா?
ஆ இருக்கும், உறுதியாக இருக்கும்.
மடுக்கட்டு சின்னதா இருந்த மாதிரி இருக்க.
சரி, மாடு சிறுசாலும் அதில் வச்சு கெச்சப் கிராஸ் அப்படி சொன்னால முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
மாடு சேனா கடைசியில் முடிஞ்சது
முடிஞ்சது முப்பது.
கருப்பு வெள்ளை
இதெல்லாம் பால் உற்பத்தி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
ஆ, பால் உற்பத்தி
வேற என்ன சிறப்பு இந்த மாட்டுல?
மாடுலாம் தா தானமான மாடுன்னு சொல்லி வாங்குறாங்க. நான் மீடியம்
மீடியமான மாடுனா இந்த மாடுகள், இந்த வகை மாடுகள் நம்ம ஊர் வெயிலுக்கு எப்படி இருக்கும்?
வெயில் தாங்கும், நல்லா தாங்கும்.
தாங்கம்மா கிராஸ்னா கொம்பு அம்சம்லாம் எப்படி இருக்கு?
நான் கிராசிங்களா? ம், நல்லா சைஸாக இருக்குல்ல. தரம் தான் கொஞ்சம் கம்மி.
ஓ, சின்ன சைஸ், உயரம் இது இல்லைனா சென மாடம் எத்தனை மாசம் சென அண்ணாச்சி?
ஆ, உயரம் இல்லை. செனை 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 இப்போ ஒரு ஏழு முடிஞ்சு எட்டு பிறகு ரெண்டு மாதத்துல.
ஓகே, ரெண்டு மாசத்துல ஈனம். கோவில்பட்டி.
ஆமாம், இது கெச்சப்பு மாடு.
ஆ, உங்க ஏரியாவுக்கு வெயிலுக்கு எப்படி இருக்குங்க?
வெயில் தாங்கும்.
ஏன் செவலை வாங்காம கருப்பு வாங்குறீங்க?
செவலை நிறையா இருக்குது, இருந்தாலும் கருப்பில் வாங்கி பார்க்கணுன்னு ஒரு ஆசை.
டெஸ்ட் பண்றீங்க.
டெஸ்ட் பண்ணும்.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சியில?
பால் நாலு நாலு.
எட்டு லிட்டர்.
ஆமாம்,
சென மாடு எத்தனை மாசம் செனை?
மூணு மாதம் ஆகுது.
செனை கன்ஃபார்ம் தானா?
சென்னை கன்ஃபார்ம் தான்.
ஓகே, எவ்வளோ சொன்னாங்க? சொன்ன விலை?
நாற்பது ரூபா சொன்னாங்க.
ஆ,
நான் முப்பது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
முப்பத்தி அஞ்சு.
ஆமாம், மேலே டாப்பில் தான் இருக்குது.
விலை எப்படி இருக்கு? ஈத்துனா
இது ரெண்டாவது இது தான். எல்லாம் சுழி இல்லை, ஒன்றும் இல்லை, கரெக்டாக இருக்குது.
மேலப்பாளையம் சந்தைக்கு இது எத்தனை டைம் வரீங்க?
இது ரெண்டு தரம் வந்திருக்கேன்.
இதுக்கு முன்னாடி வாங்கின மாடு எப்படி இருக்கு?
இதுக்கு முன்னே வாங்கின மாடும் மேலப்பள்ளம் வாங்கின மாடும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆமாம், அதான் வந்து வாங்கியிருக்கேன்.
அதனால வந்து நீங்களே வாங்கிட்டீங்களா புரோக்கர்?
புரோக்கர்லாம் கிடையாது. நான் மாடு வச்சிருக்கேன்,
உங்களுக்கு ஓரளவு தெரியுமா மாட்டை பற்றி?
மாட்டை பற்றி தெரியும். அதனால வந்தோன்னே
ஏன்னா சந்தையில ஏமாந்துருவான்னு சொல்லுவாங்களே, காம்பு கம்புலாம் செக் பண்ணீங்களா?
செக் பண்ணியாச்சு.
இவ்வளவு கட்டையா இருக்க என்ன ரகம் இது?
குட்டை குட்டை ரகம், புங்கனூர் மாடு.
புங்கனூர் குட்டை.
குட்டை ரகம்.
வயசு என்ன இருக்கு இதுக்கு?
வயசு அதாவது
பல்ல பல்ல பார்த்து சொல்லிடலாமா? ஹேய் ஹேய் ஹேய், நாட்டு ரகம்ல
போடல, பல் போடல. வயசு
கண்ணு விட்டு ஈனி இருக்குமா? மைக் மைக்
இல்லை இல்லை, என்ன?
ஏன் இல்லை ஏன் இல்லை ஏன் இல்லை கிடாரி கண்டு
கிடாரி கண்ணுதான். புங்கனூர் குட்டை மேலப்பாளையம் சந்தைக்கு வருதா?
வரும், நான் லாக்குல இருந்து வரும். ஆசைக்கு வாங்கியிருக்கு.
ஏதோ ஒண்ணு ஒண்ணு அபூர்வமா வரும்.
அம்மா அண்ணா அண்ணாச்சி மாடு.
இது என்ன தேவைக்காக போகுது?
இது ஒரு ஆசைக்கு தான், மற்றபடி எல்லாம் ஒன்றும் இல்லை. அது மாட்டோட அவ்வளோதான் அவ்வளோதான்.
இவ்வளவுதான் இவ்வளவுதான் சைஸா? மொத்த சைஸா? எவ்வளவு உயரம் காட்டுங்க? முட்டுக்கு தான் இருக்குமா உங்களுக்கு?
ஏன் முட்டுக்கு தான் இருக்கு.
இடுப்பு கூட இல்லைன்னா இதுக்கு காளைங்க ஒண்ணு பொடிசா இருந்தா தான் ஒரிஜினல்.
இது கா இருக்கும் காலைங்களில் சேர்த்திக்கலாம். விலை வந்து ஒரு ஆள் கேட்டாவா இருபத்தாயிரம் சொன்னாவா, அவ ஆசைக்கு வாங்கியிருக்காவா, அதனால இருபத்தாயிரம் சொன்னாவா ஆசைக்கு.
ஆ, இருபது கடைசியில் முடிஞ்ச வேலை
முடியல, அவங்க வீட்டுக்கு தான் கொண்டு போறோம்.
அது தெரியும்.
வளர்த்தது இங்க நம்ம சாயல்குடி.
ஓ, சாயல்குடியில் உள்ள ராமநாதபுரத்தில் உள்ள மாடுனா
இது வந்து ஆந்திரா ஏரியாவில் நிறைய உண்டு.
வீட்டுக்கு வீடு வளர்ப்பாங்களா?
வீட்டில் கண்ணுட்டி ஆடு குட்டி வளர்த்த மாதிரி வளர்த்துருவாங்க.
சும்மா கண்ணுக்குட்டி மாதிரி, ஆட்டுக்குட்டி மாதிரி பொடிசா வளர்ப்பாங்கன்னா.
ஆடு குட்டி மாதிரி வளர்த்துருவாங்க. ஆமாம், இது வந்து மற்ற மாடுகளுக்கு நம்ம இடம் ஆனால் இது வீட்டுக்குள்ளே
இதை வாங்கினா நமக்கு என்ன லாபம் சொல்லுங்க? அப்போ
நமக்கு இது பராமரிப்பு கம்மி. அதுக்கு நமக்கு வந்து தீவனம் நிறையா ஆடு போட்ட மாதிரி போட்டுக்கலாம்.
தீவனம் ஒரு குத்து தீவனம் போதுமா?
இது பால் இருக்கும்.
இல்ல பால்லாம் இருக்குமா? இல்ல
வீட்டுக்கு தேவையான ஒரு லிட்டர் வரைக்கும் இதாகும்.
இது என்ன ரகங்கள்?
அதில் நாட்டு குட்டை ரகம்.
நாட்டு ரகங்கள் தானே வேற குட்டை ரகம்னா கிடாரி.
ஆமாம், பராமரிப்புக்கு வந்து யாருனாலும் சின்ன குழந்தை பிள்ளைய வளர்த்த மாதிரி பார்த்துக்கலாம். வீட்டு முன்ன கட்டிட்டு ஆடு குட்டியை கட்டின மாதிரி கட்டிக்கலாம். அதுக்கு தான் நிறைய பேர் விரும்புவாங்க.
வேற புல்லுல ஒரு குத்து புல்லு கொடுத்தா போதும்,
ஒரு வீட்டு புல்லு போட்டால் போதும். வீட்டில் சுடு தண்ணி அது வச்சா போதும்.
ரொம்ப செலவு கிடையாது.
செலவு கிடையாது, செலவு இல்லாதது.
பால் இருக்குமா இதுல?
பால் இருக்கு. வீட்டுக்கு தேவையான ஒரு குடும்பத்துக்கு தேவையான பால் போதும்
ஒரு லிட்டர் அரை லிட்டர் இருக்குமா?
இருக்கும்.
இதை விட குட்டையா இருக்குதோ?
இந்த ரகம் வந்து வர்றதுக்கு காரணம் என்னன்னா, முத இது மோடி இடையில இந்த ரகத்தை ரொம்ப தூக்கி வளர்த்தாரு தெரியுமா?
ஆ
அதுக்கப்புறம் இந்த ரகத்துக்கு ரொம்ப மவுசாகி போச்சு. இது எல்லாம் கார்ல ஏத்தி இறக்கிடுவாங்க, செல்ல பிள்ளை மாதிரி
ஓ, கார்ல விட்டு கார்ல வச்சுக்கலாம்.
அவங்க கார்ல ஏத்தி வர்றாங்க. வீட்டுக்கு சும்மா வளர்ப்புக்கு மட்டும்தான். இதெல்லாம் வந்து என்ன வருமானம் எடுக்கிறது கிடையாது.
வீரலூர்ல இருந்து வந்தீங்க. கிடாரி தான் ஈண்டது கைக்கறவை.
கை கரை ஒரு ஈத்து ஏறிட்டோம்.
ஆ ரெண்டு இது ஈண்டிட்டான்.
அப்படியா? பார்க்க சின்ன சைஸா இருந்த மாதிரி இருக்கா?
ஆமா ஆமா, சித்தி சைஸு. பால் ரெண்டு ஒன்றையும் சொன்னான்.
ஏன் ஏன் அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் மாடு வாங்கலாம்ல?
நம்ம ஐயோ நமக்கு வீட்டு பாலுக்கு தான்.
அப்படியா?
ஆமா
நான் எவ்வளவு சொன்னாங்க சொன்னவள?
சொன்னா இருபத்தஞ்சு சொன்னாரு, இருபத்தஞ்சு இன்னும் பதினெட்டு.
ஆ, பதினெட்டு பதினெட்டு ரூபாய்க்கு காணுமா இது?
ஆ அது காரணம் பேஞ்சாச்சி.
அவ்வளவுதான், ஏதோ வாங்கியாச்சு.
ஆமா,
எத்தனை மாடு வளர்க்கீங்க வீட்டுல?
அது ஒரு பத்து என்ன கிடக்கு.
மாடு வளர்ப்பு இப்ப லாபம் தானா?
லாபம் தான், பா சொந்தமாக பார்த்தா லாபம் தான்.
அந்த சம்பளம் கிடைக்கும்.
ஆமாம்,
ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க உங்க ஏரியால
அங்கே இப்போ முப்பத்தாறு ரூபாய்க்கு போகுது.
சொசைட்டிக்கு?
ஆமாம்,
வீடுகள் கொடுத்துட்டு ஐம்பது ரூபா அறுபது ரூபா விற்கலாம்ல?
அது ஐம்பது ரூபாய்க்கு விற்காங்க, நூறு அஞ்சு ரூபாய்க்கு விற்காங்க. அது நம்ம ஆள் கொண்டு விற்றுக்கிட்டாரு.
ஆ, கஷ்டம்னா?
ஆமாம், அது நமக்கு தோட்டம் இருக்கு, தோட்டத்தில் போட்டுக்கணும்.
தோட்டத்துல என்ன தீவனம் தான் போட்டிருக்கீங்க?
தோட்டத்தில் அவிச்சிக்கீரை, சோழநாத்து, நெல், வைக்கல்
எது சோழ நாத்து போட்டாதான் நல்லா இருக்குமா?
அது போட நல்லது மாட்டுக்கு.
பால் நல்லா இருக்கும்னா? அகத்திக்கீரை கொடுப்பீங்களா?
ஆமாம்,
அகத்திக்கீரை ஆட்டுக்கு தானே கொடுப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாண்ணே.
மாட்டுக்கும் உண்டு நம்மகிட்ட. ஆமாம்.
ஆத்திக்குளம்.
hf மாடா? hf cross.
ம் ம் சொன்ன விலை இருபது முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தி எட்டுன்னு வாங்கிருக்கோம்.
எவ்வளவு சொன்னாங்க சொன்ன விலை? ஈத்து ஏணிட்டா?
ஆமாம், ஒரு ஈத்து ஈனி இருக்கும்.
இரண்டாயிரத்துனா கொம்பு இல்லாத மாடு.
ம் ம்
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் நாலுன்னு சொல்லியிருக்காங்க.
நாலு நாலு எட்டு.
ஆமாம், ரெண்டு லிட்டரு வேணா இருக்கும்.
மாடு கொஞ்சம் மெலிவெல்லாம் இருக்கு, கொண்டு தேத்திருவீங்களா?
அவங்க தேத்தணும், பருத்தி கொட்டை வாங்கி வச்சு தேத்தணும். ஏ வீட்டில் ஒரு மாடு இருக்குது, இது ரெண்டாவது மாடு. அந்த மாட்டை கொடுத்துட்டு இதை ஒரு கிடாரி வாங்கணும் வளர்க்கணும்னு வாங்கிருக்கோம்.
அந்த மாடை ஏன் கொடுத்தீங்க? சரியில்லையா?
அது கொஞ்சம் சரியில்லை குணம்.
இதை ஏன் கருப்பு வாங்கிருக்கீங்க? செவலை வாங்கிருக்கலாம்ல.
செவலை வாங்க, செவலை மாடு தான் பிடிக்கும். அது செவலை மாடு அமையலை.
இன்னைக்கு தான் அமைஞ்சு.
ஆமாம்,
இது உங்க ஊர் வெயிலுக்கு எப்படி இருக்கும் அண்ணாச்சி? ஒன்றும் பிரச்சனை
வேணும், அங்கே இணல்ல தான் கட்டணும்.
ம் தொழுவுக்கு பிரச்சனை இல்லை.
தொழு இருக்கு. ஆமாம்.
കേരള ആലുവ.
யார் எத்தனை லிட்டர் பால் இருக்கும்?
ആലുവ. ഇത് പതിനഞ്ച് ലിറ്റർ പാൽ കിട്ടും.
அப்படியா? பதினஞ்சு இருக்குமா?
പതിനഞ്ച് ഒരു നാൾക്ക് പതിനഞ്ച് ലിറ്റർ പാല് ഒരു നാൾക്ക്.
ஆ பதினஞ்சு சொல்லி பதினஞ்சு சொல்லியிருக்காங்க.
പതിനഞ്ച്.
எத்தனை இருக்கும் உங்களோட?
എൻ്റെ നോട്ടത്തിൽ പന്ത്രണ്ട് പാല് ഇറക്കും
பத்து தாண்டும்.
ഒരു നാൾക്ക് പന്ത്രണ്ട് നാൾക്ക്.
ஓ பத்து தாண்டி வரும்ண்ணே. எவ்வளோ விலை ரேட்டு?
വില മുപ്പത് രൂപ.
முப்பதாயிரம்.
മുപ്പതായിരം.
ஆ இது மா மாடு மட்டும்தான்? கண்ணுக்குட்டி உண்டா?
കണ്ണുകുട്ടി, പൊട്ടക്കുട്ടി പൊട്ടക്കുട്ടി.
கண்ணுக்குட்டி உண்டு.
ആ
பெட்ட கண்ணுக்குட்டி. Super super. இது எத்தனாவது ஈத்து பேரு? ரெண்டா பேர் தான். நல்ல மாடுண்ணே. இது எப்படி இங்க இருந்து வாங்கிட்டு போய் அங்க விற்பீங்களோ, சேல்ஸ் பண்ணுவீங்களோ?
എന്താ അവിടെ സെയിൽസും.
வியாபாரி.
ആ വ്യാപാരി.
உங்க நம்பர் ஏதாவது சொல்லலாமா?
ആ തൊണ്ണൂറ്റേഴ് നാൽപ്പത്തേഴ് പൂജ്യം ഒമ്പത് ഇരുപത്തിരണ്ട് എഴുപത്തൊമ്പത്.
நான் நம்பர் சொல்லுங்க. கேரளா ஸ்தலம் விட கரெக்டா?
ആലുവ.
ஆலுவா.
ആ
இது எவ்வளோண்ணா கொடுக்கும் അവിടെ போய்?
ഇതിപ്പോൾ അവിടെ പോയി കഴിഞ്ഞിട്ടുണ്ടെങ്കിൽ മുപ്പത്തെട്ട് രൂപ നമുക്ക് റേറ്റ് കിട്ടും. കാരണം മൂന്ന് രൂപ ചിലവ് കഴിഞ്ഞ് അയ്യായിരം നമുക്ക് ലാഭം കിട്ടും.
அதுல வேணும்னா இது பால் எவ்வளவு இருக்கும்? பால்
ഇത് ഓരോ നാൾക്ക് ഇരുപത് ലിറ്റർ പാല് കിട്ടും.
இருக்குமா?
ആ സൂപ്പർ മാട്.
சந்தைக்கு வந்து நல்லா சூப்பர் மாடு.
ആ സൂപ്പർ മാട്.
காம்பு எப்படி இருக்கு? கம்ப்ளைண்ட் இல்லையா? நல்லா இருக்கா?
കാമ്പ് ഓ നല്ല കാമ്പ്.
நல்ல காம்பு. ஒண்ணு சின்னதா இருக்கு. அந்த ஒண்ணே ஒரு கம்ப்ளைண்ட் இல்ல.
ആ
நல்லா இருக்குண்ணா. கண்ணுக்குட்டி உண்டு.
ഇത് നമ്മൾ എടുത്തത് മുപ്പത്തഞ്ച് മുപ്പത്തഞ്ച്.
முப்பத்தி அஞ்சு. அவர் பறஞ்சது, அவர் சொன்னது ஆதியம்
അവര് ചോദിച്ചത് നാൽപ്പത്തയ്യായിരം.
நாற்பத்தஞ்சு சொல்லி முப்பத்தி அஞ்சுக்கு. எத்தனாவது பேரு?
ഇത് രണ്ടാം പേര്.
ஓ கிர்ரு கிராஸ்.
ഈ ലാസ്റ്റ് സൂപ്പർ മാട്.
நல்லா இருக்கும்ண்ணா.
ആ ഓ പ്രശ്നമില്ല.
காம்பு ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. ஓகே. பால் எவ்வளவு இருக்கும்?
ഇത് പതിമൂന്ന് ലിറ്റർ പാല് കിട്ടണം ഒരു നാൾക്ക്.
ஆறு ஏழு கிட்டணும். அவர் பறஞ்சது.
ആ ഇപ്പൊ എന്റെ നോട്ടത്തില് രാവിലേക്ക് ഒരു ഏഴ് ലിറ്റർ പാല്, വൈകിട്ട് വൈകിട്ട് ഒരു മൂന്നര ലിറ്റർ പാല് കിട്ടും.
எத்தனை வரும் உங்களோட உத்தேசம்? பத்து பத்து லிட்டர் பன்னெண்டு லிட்டர்.
പത്ത് ലിറ്റർ പാല് കിട്ടും.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன ரேட்டு?
ഇരുപതിനായിരം.
கண்ணுட்டி உண்டு.
കണ്ണുകുട്ടിയുണ്ട് ഇരുപതിനായിരം.
இது பரவாயில்ல, குழப்பம் இல்ல.
കേരളയിലെ കേരളയിലാണെങ്കിൽ ഈ പയ്യ മുപ്പത്തയ്യായിരം വരും. മുപ്പത്തയ്യായിരം അവിടെ വരും വില.
யாரும் கேட்டா அவ்வளவு கேட்டா கொடுக்கலாமா?
നമ്മളവിടെ കൊടുത്തു കഴിഞ്ഞിട്ടുണ്ടെങ്കിൽ നമുക്ക് അയ്യായിരം വണ്ടി കാശൊക്കെ കഴിഞ്ഞ് അയ്യായിരം നമുക്ക് വണ്ടി കാശ് മൂവായിരം തരും.
வண்டி காசு வேணும்ல? வண்டி காசு ஒரு ரூபாய். எத்தனை எண்ணெய் வாங்கணும் வண்டிக்கு என்னைக்கு?
ഇപ്പൊ ഇന്ന് മാട് ടൈം വൈകി പോയാச்சு. അതല്ലെങ്കിൽ നമുക്ക് പത്ത് മാട് കയറി പോകും. എന്നാൽ നമുക്ക് ആകെ മൂന്ന് മാടേ കിട്ടിയുള്ളൂ.
எத்தனை? ஓ பத்து வாங்க வந்ததுக்கு மூணு தான் கிடைச்சிருக்கு, ஏழு இல்லை.
എന്നാൽ ടൈം വൈകി പോയാச்சு.
இனி அடுத்த வாரம் அடுத்த வாரம் வரணுமா?
അടുത്ത വരുമ്പോ പത്ത് മാട് കയറ്റി പോകും.
ஏன்னா குறுக்காட்டூர் நாட்டு மாடுனே.
ஓகே. நாட்டு மாடு. பால் எவ்வளவு இருக்கும் நாட்டு மாடுலாம்?
நாட்டு மாடுல மூணு ரெண்டு இருக்கும், அஞ்சு ரெண்டு இருக்கும்.
அஞ்சு லிட்டர் இருக்குமா?
இதெல்லாம் ஜாதி நல்ல கடும்புள்ள மாடு.
நாட்டு மாட்டு பால் குடிச்சா சுகர் வராது, பிரஷர் வராது அப்படி இப்படிங்காங்க.
உண்மைதான். சுகர் வர ஒன்று அந்த சிமுல்ல ஒரு சூரிய ஒரு ஏறும இருக்காங்க, அதுல ஒரு பவர் இருக்கு. சிந்து மாட்டுக்கு நான் இதுக்கு நாலு இறவட்டி, சிந்து மாட்டுக்கு மூணு தான்.
ஆ
அது மாட்டு தான் வேறு. இதுதான் நாட்டு உண்மையில அதுதான்.
உண்மையாவா? உண்மையிலே சிந்து மாட்டுக்கு
சிந்து மாட்டுக்கு மூணு இறப்பை தான், இதுக்கு நாலாயிரம் ரூபாய் கூட ஒரு பை. அதனால தான் அது பவர் அதிகம். அந்த மோல் அந்த சாணமே அதிகமான இது சத்து மாட்டு வயலுக்கு போட்டா எல்லாமே கோமி எல்லாமே சத்து உள்ளது.
போடுறாங்க எல்லாமே தானே. இப்போ ஒரு வீட்டுக்கு கண்டிப்பா ஒரு நாட்டு மாடு வளர்க்கணும் பாருங்க.
உறுதியாக வேணுமையா. ஆமா ஆமா.
ஓ நீங்க தான் கொடுத்தீங்களா? எந்த ஊர் என்னாச்சு உங்களுக்கு?
சாத்தூர். இல்ல வீட்டுல ஒரு மாடு வச்சு வளர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாட்டு மாடு, வீட்டுல நோய் குறையுமா?
ஆ நோய் குறைமையா, அது அதிக பால்லாம் குறையதான் இருக்கும்.
ஆ
அது சிந்து மாடு மாதிரி பால் இருக்காது. இது பிள்ளைகளுக்கு கொடுக்க சின்ன தொலையில் கொடுக்க வேண்டிய மாடு பால் மாடு.
ஓ,
நாட்டு மாடு பால் தான் குடிக்கணும் முறைப்படி.
ஒண்ணு ஒண்ணு பால் இருந்தாலும் நல்லா
ஆ கட்டிய கழிச்சு விட்டு மாதிரி இருக்கும்.
அந்த சிந்து மாட்டு பால் எவ்வளோ
அது டேஸ்ட் இருக்கு.
அது டேஸ்ட் இருக்காது. அது
சத்து குறவு.
ஆமா, பதினஞ்சு லிட்டர் இருபது லிட்டர் இருந்தால் அது இன்னியே பால் இருக்கும். இது மூணு லிட்டர் கறக்க மாட்டில் அது பதினஞ்சு லிட்டர் கறந்தா அதுக்கு தானே இருக்கும்.
நம்ம இந்த மாடு வெயிலாம் தாங்குது, வெயில்ல எங்கேனாலும் போயிட்டு வந்துடும்.
எது அந்த சூரிய வெளியே எடுத்து கொடுத்து அதில் பவர் இருக்கு.
அது வெயில்ல போமா?
அதுல
ஆமா, சூரிய ஒளியில கரண்டா தயாரிக்க அந்த சக்தி இதுல கிடைக்கும்.
அதுல கிடைக்க அந்த கொம்புல சிம்மில் ஏறும். ஆமா, ஏன் கிடையாது கிடையாது.
அந்த இதுல அப்படி இது இருக்கு, சூரிய ஒளியில நிக்காதுன்னா அது தாங்கக்கூடிய சக்தி இல்லை.
ஆமா, இது கிடையாது. அதுக்கு
இனி வருங்கால தலைமுறை தயவு செய்து ஒரு நாட்டு மாடை வீட்டுக்கு ஒண்ணு
உறுதியாக வைக்கணும். நோய் நொடி நாட்டு மாடு பால் குடிச்சும் ஆரோக்கியமா இருப்பான், என்னைக்கும் ஆரோக்கியமா இருப்பாங்க.
ஆஸ்பத்திரி செலவை மிச்சப்படுத்தலாம்.
மிச்சப்படுத்தலாம். அது அந்த தயிர் மோ தயிர் மோரே ஒரு டேஸ்ட்.
ஆஸ்பத்திரி செலவு வராது, நோய் வராது. அப்படியா? நல்லா இருக்கும்னா இது குடிச்சவங்க மற்ற இதை குடிக்க மாட்டாங்க.
ஆமா, குடிக்க மாட்டான்ல. அது எதுக்கு? அது சும்மா தானேயா. சிந்து மாடு
ஏதோ மாடு பேர் தான் மாடு.
மாடுன்னு பேருக்கு பாருக்காங்க. இது ஒரு பை இற பை கூட, அதுக்கு ஒரு பை குறைய.
உண்மையிலே தானே?
உண்மையில.
கோபாலசுந்தரம்
விவசாயியா வியாபாரியா நீங்க?
என்ன பார்த்து பேசு.
விவசாயி தான்.
விவசாயி தான். எந்த மாடு வாங்கியிருக்கீங்க?
இந்த மாதிரி தானே.
இந்த இதான்
ஓட்ட பஸ் கொம்புலாத மாடு.
கொம்பு இல்லாத மாடு. போடியா போடியா மோட்டியா ஏதோ சொல்றாங்க.
அது என்ன இல்லை. ஆமா,
மோடி கிடையாது, மொட்டை
மொட்டை ஜெர்சி.
சர்ச்சி சர்ச்சி தான்.
ஓகே. உண்மையிலே கொம்பு இல்லாத கொம்பு சுட்டுருக்காங்களா?
மேல கொம்பு இல்லாதது.
இல்லை இல்லை, கொம்பு இல்லை, கொம்பு இல்லாது, கொம்பு கிடையாது.
பிறவியிலே கொம்பு இல்லாத மாடு. ஏன் அப்படி அந்த மாடை வாங்குறீங்க?
அது பிடிச்சிருக்கு வாங்கியாச்சு.
சரி, மாடு பிடிச்சிருக்க, மாடு கறவை இருக்குன்னு வாங்கணும்.
இப்படி மாடு நம்ம ஏரியாக்கு இப்படி நல்லா இருக்குமா?
செட் ஆகும்.
செட் ஆகும், செட் ஆகும்.
செட்டம்மா வெயில் தாங்குமா? ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
வெயில
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி? எனக்கு பொட்டை கண்ணுக்குட்டி.
போட்டக்கடி போட்டக்கடி
சூப்பர். ஓகே, எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை ஆ இருபத்தி ஆறு.
சொன்னாங்க முப்பது ரூபா சொன்னாங்க. நான் இருபத்தாறு ரூபா கேட்குறேன். ஆமாம் ஆமாம்.
மாடு கண்ணுக்குட்டி. எத்தனாவது ஈத்து இருக்கும்?
ஈத்து மூணு வச்சிருக்கோம்.
மூணு ஈத்து இருக்கும்னா பால்?
பால் நாலு மூணு
ஆ உங்க கணிப்பு
என் கணிப்பு ஆறு லிட்டர்.
மூணு மூணு ஆறு எதிர்பார்க்கீங்க. மோட்டி தான் வாங்கணும்னே வந்தீங்களா?
ஆமாம், மாடு
மோட்டி மாடு நிறைய வந்திருக்கா?
வந்திருக்கு. மாடு
ஐயா ஆலங்குளம்.
ஆலங்குளம் வியாபாரி.
ஆ ஆமா.
ரெண்டு ஒண்ணு தானே? H F. ஓகே. கண்ணுக்குட்டி
கண்ணுட்டி ஆம்பளை பையன்
பையன். பால் எவ்வளவு இருக்கும்? பால்
நாலரை நாலரை இருக்குன்னு இருக்கான்.
ஒன்பது லிட்டர் பால். எவ்வளவு சொல்றீங்க? சொல்ல விலை நாற்பது.
நாற்பது ரூபா. நாற்பது ரூபா.
எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு?
முப்பத்தி அஞ்சு.
ஆ இது பண்ணைக்கு ஆகுமா? எப்படி?
பண்ணைக்கு ஆகும், சம்சாரிக்கு ஆகும், யாருக்கும்
எல்லாமே ஆகும். மூணாவது ஈத்து மாட்டை
மாடு சிறப்பு நல்ல காட்டு மேய்ச்சல் இருக்குமா ஆகும். கொஞ்சம்
வெயில் ஒழிஞ்சதா?
வெயில் கிடைக்காது.
மணி ஒன்பது மணி ஆக போகுதுன்னா வெயில் கிளப்பு இருக்கா?
இல்லை இல்லை,
கிளப்பலாம் இல்லை. எத்தனை கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்தீங்க?
மூணு மாடு வந்து
ஒண்ணுதான் நிக்குதோ? ம்
இதுங்க வந்து எடுத்துருக்கு. அதெல்லாம் வித்தாச்சு. அந்த மாடு ஆ வித்தாச்சு.
எல்லாமே முடிஞ்சிட்டு. இது வாங்கியிருக்கீங்களா அப்போ?
ஆமாம்.
வாங்கி கொண்டு போறீங்க.
ஆமாம், அது தெரிஞ்சாலும் கேட்டால் கொடுக்கத்தான்.
யாரும் கேட்டா கொடுக்கலாம். அப்படியா? அங்க வித்துருமா? லோக்கல்ல வித்துருமா?
ஆ, வித்துரு வித்துரு.
சரி.
எங்களுக்கு கேக்கரசக்குளம்.
அருமையான hf கண்டுட்டியா?
ஆமாம், கெச்சப்
hf cross. காளைங்கன்னா கிடாரியா?
காளை மாட்டுக்காண்டி வாங்கிட்டு போகிறோம்.
காளை. மாட்டுக்கு பரு இது வரைக்கும் எவ்வளவு நாள் ஆகுது?
இன்னொரு ஆறு மாதம் எட்டு மாதத்துல வந்துடும்.
ஒரு வருஷத்துல வந்துருவா. காளைக்குன்னா எப்படிலாம் வாங்கணும்? பொறி காளைக்கு பட்சத்துல
நல்லா சாதிக்கூறு, சுழி சுத்தம், காலை சன்னம், காலுகாய் தாக்கு, நீள வாழம், உடல் வருஷ, ரெட்டை குறுக்கு ஆமாம் ஆமாம், ரெட்டை குறுக்கு தான்.
நீள வாழம் எல்லாம் பார்க்கணும். இது ரெட்டை குறுக்கு தானா? இது எத்தனை மாசம் கண்டுட்டியா இருக்கும் அண்ணாச்சி?
இது நல்லா இருந்தால் ஒரு ஒரு வருஷம் கண்டு இருக்கும்.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
சொன்ன வேலை பதினேழு ரூபா சொன்னா பதினஞ்சாயிரம் முடிச்சிருக்கேன்.
பதினஞ்சுனா பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல, ஆயிரம் கூட நாள் நல்லா கண்டுல கலருக்கு கொடுத்துருக்கு துட்டு.
கொஞ்சம் விலை கூடமா இருக்கா இல்லையா? ஏன் hf வாங்கிதே, ஜெர்சி வாங்காம hf?
கெச்சப் மேல ஒரு ஆசை. உங்க ஏரியாவில் கெச்சப் மாடு காலை இல்லை, உருப்படியான காலை.
எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
நான் வர வர வியாபாரம் பார்க்க வீட்டில் ஒன்று கிடக்கட்டும்னு வாங்கிட்டு போறேன்.
யாரு கேட்டாலும் கொடுத்துருவீங்க.
யாரு கேட்டாலும் காலைக்கு வந்து போட்டு போட்டோம்.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
வாங்கியிருக்க எடுத்து ஒரு ஆயிரம் கிட்ட பதினாயிரம் ரூபான்னு கொடுத்துருவேன்.
நம்பர் ஏதாவது சொல்லாமா வேண்டாமா?
நம்பர் அடிக்க அடிச்சுக்கோங்க. அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு அறுபத்தொன்னு எழுபத்தேழு எழுபத்தெட்டு.
ஆ
முருகன், கே கரசக்குளம்.
முருகன்.